pahalgam தாக்குதலில் ஈடுபட்டவர்களை கொன்றுவிட்டோம், நாடாளுமன்றத்தில் கொந்தளித்துள்ள அமித்ஷா. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் பஹல்காம் சுற்றுலா தலத்தில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் பொழுதை கழிக்க கொண்டிருந்த அப்பாவி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். வனப்பகுதியிலிருந்து திடீரென்று வந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மதம், பெயர் உள்ளிட்ட அடையாளங்களை கேட்டறிந்து துப்பாக்கி சூடு நடத்தியதில் இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்களும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்தியா தொடங்கி உலக நாடுகள் பலவும் இந்த தாக்குதலுக்கு கடும் கண்டனமும் தெரிவித்து வருகின்றனர். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா பாகிஸ்தானில் அமைக்கப்பட்டிருந்த தீவிரவாதிகளின் முகாம்கள் மீது கடந்த மே ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானில் அமைக்கப்பட்டிருந்த தீவிரவாத முகாம்கள் மட்டுமே அழிக்கப்பட்டதாகவும் பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று இந்தியா விளக்கம் அளித்தது. இந்நிலையில் பஹல்காம் தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் விளக்கம் அளித்து வருகிறார். நாடாளுமன்றத்தில் பேசிய அவர், மகாதேவ் நடவடிக்கைகள் இந்திய ராணுவம், சிஆர்பிஎஃப் மற்றும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறை ஆகியவை பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பயங்கரவாதிகளை சுட்டுக் கொன்றதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் பஹல்காமில் உள்ள பைசரானில் நடந்த தாக்குதலுடன் தொடர்புடைய சுலைமான் ஷா என்ற ஹாஷிம் மூசா மற்றும் இரண்டு பேர் இந்த நடவடிக்கையில் கொல்லப்பட்டதாக ஷா மக்களவையில் தெரிவித்துள்ளார். மேலும் பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைத்துள்ளது என்று அமித்ஷா நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மக்களவையில் பேசிய அமித்ஷா, சுலைமான் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத குழுவின் தளபதி என்றும் கங்கா கீர் தாக்குதலும் அவருக்கு பங்கு இருப்பதாகவும் கூறினார். மேலும் சுலைமானை தவிர மேலும் இரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். கடந்த ஆண்டு சோனாமார்க் சுரங்கப்பாதை தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஜிப்ரான் மற்றும் மற்றொரு லஷ்கர் பயங்கரவாதியான அம்சா ஆப்கானி ஆகியோரும் அடையாளமும் காணப்பட்டுள்ளனர். பஹல்காம் தாக்குதலுக்கு காரணமாக பயங்கரவாதிகளின் அடையாளத்தை உறுதிப்படுத்த பாதுகாப்பு படையினர் பெரும் முயற்சி எடுத்தனர். மேலும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களை என் ஐ ஏ ஏற்கனவே கைது செய்துள்ளது. அவர்களுக்கு உணவளித்தவர்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். சுட்டுக் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்கள் பஹல்காம் தாக்குதலில் பொதுமக்களுடைய உடல்களில் இருந்து எடுக்கப்பட்ட துப்பாக்கி குண்டுகளுடன் ஒத்துப்போனது. மேலும் அவர்கள் பயன்படுத்திய துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதலும் செய்யப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதலை நடத்திய மூன்று பேர் என்று அடையாளமும் காணப்பட்டனர். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்த சுலைமான் பாதுகாப்பு படையினரின் கூட்டு நடவடிக்கையில் கொல்லப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செவ்வாயன்று தெரிவித்துள்ளார். மேலும் ஜுப்ரான் மற்றும் ஆப்கானி இருவரும் ஏ பிரிவு பயங்கரவாதிகள் என்று அமித்ஷா கூறினார். அதாவது அவர்கள் பாதுகாப்பு நிறுவனங்களால் மிகவும் தேடப்படும் நபர்களில் ஒருவர். திங்கட்கிழமை பஹல்காம் தாக்குதலில் மூளையாக செயல்பட்டவர் சுலைமான் என்றும் பாதுகாப்பு படையினரின் திட்டமிட்ட தாக்குதலின் போது அவர் கொல்லப்பட்டார் என்றும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.